சொல்ல தெரியலையா அப்படின்னு சொல்லி விரட்டு விரட்டுன்னு விரட்டி அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத அனுபவம்.
இல்ல அங்க அப்படியே கட் பண்ண.
அந்த சூர்யான்றது தான் கண்டினியூ ஆகி சென்னைக்கு வந்து சூரியன்னு வந்துச்சு.
ஆ. தளபதி சூர்யா, சூரி அப்படியே அழகா வந்து ஆ.
சூர்யா அப்படி அப்படி டோட்டலி கஜெட்டில் என் பேரை ரியல் நேமே சூர்யாவே ஆக்கிட்டீங்க வந்து.
Super, super. இப்ப அங்கருந்து அப்படியே கட் பண்ணா இவ்ளோ பெரிய அப்ரிசியேஷன் நடக்குது லைஃப்ல.
ஆமாம் ஆமாம்.
Very, very nice sir.
எஜமான் படத்துக்கு அதே மாதிரி நடந்திருக்கு எனக்கு.
அடி வாங்கி
எஜ எஜமான் படத்தில் தலைவரை காட்டணுன்னு அது பொதுவாக எல்லாமே அந்த தலைவரை காட்டணும் அந்த இன்ட்ரடக்ஷன் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கையில் பேப்பர், லேட்ரு சீட்டு, கீட்ரு சீட்டு எல்லாம் கிழிச்சு வச்சுருப்பாங்க. தலைவரை காட்டணும்னு எல்லாம் இருக்க பேப்பரை அள்ளி தூக்கி எரிஞ்சிட்டேன். எரிஞ்சு ஒன்றுத்தில் ஒன்று என்ன நடக்குன்னு தெரியாது. பேப்பரை கீழே கீழே எடுத்து பொறுக்கி தலைவா தலைவா அப்படின்னு சட்டையை கலட்டி தலைவா தலைவா தலைவான்னு ஓங்கி ஸ்க்ரீனில் எரிஞ்சிட்டு எரிஞ்சதுக்கப்புறம் தெரிஞ்சு படம் முடிகிற வரைக்கும் அந்த சட்டையை எடுக்க முடியல என்னால். படம் முடிய வரைக்கும் தேடிட்டு இருக்கேன், சட்டை எங்கே போச்சுன்னு தெரியல. டைட்டில் முடிச்சு ச படம் ஆரம்பித்தோன்னே எல்லாம் உட்காந்துருவாங்கல்ல, சட்டை எங்கே போச்சுன்னு தெரியல. பேர் படியோடு தேடுறேன் நானும் என் ஃப்ரெண்டு, சட்டையை காணோம் சட்டையை காணோம். நம்ம ஏறி அதை ஒருத்தர் எடுத்து அவன் ஏறிய இன்னொருத்தர் ஒருத்தர் எரிய இன்னொருத்தர் எடுத்து எரிய இன்னொருத்தர் கிழிக்க கையை போய் போய் எங்கே அந்த சட்டை போச்சுன்னே தெரியலை. தேடுறேன் உள்ளே நடந்தே உக்காரா உக்காரா உக்காரான்றாங்க. என் ஃப்ரெண்டு ஒன்று எவன்டா சட்டையை எடுத்து தெரிய சொன்னா, ஐயோ தேடி தேடி படமே முடிஞ்சு போச்சு. அப்போல்லாம் இன்ட்ரோ பிளாக் விட்டோன்னு போகிற கூட்டம் எல்லாம் போய் வெளில போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருப்பாங்க.
சட்டை தேடிக்கிட்டே இருந்திருக்கேன்.
பேர்படியோடு உடம்பு வெறும் உள்ளே தேடிக்கிட்டே இருக்கும், சட்டையை காணாம் சட்டையை காணாம் சட்டையை காணான்ட்டு. படம் முடிஞ்சு திருப்பி உள்ளே வந்தப்போ போவே இல்லை நான் வெளியில், துணி இல்லாமல் எப்படி போகிறது வராது. அப்புறம் அந்த அம்மா ஒரு கூட்டுறவங்க ரெடி பண்ணுறாங்க, அவங்க வந்து க்ளீன் பண்ணுறவங்க வந்து இந்த அடக்கடா டேய் இதான்னு பாடுறா அப்படின்றாங்க. அக்கா அதுதாங்க என் சட்டை கொடுக்கா. மிதித்து நகட்டி அந்த சட்டையை, ஆமாம் காக்கா ஒரு ஒரு மஞ்சள் மாதிரி ஒரு சட்டை, மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி கிழிச்சு ஒன்றும் இல்லாமல் ஆக்கி வச்சுட்டாங்க.
கழட்டி எறியும்போது நல்லா இருந்துச்சோ? ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு ஃபிளாஷ்பேக் இருக்கும் போலயே.
ஆமாம் எடுத்து இது இதை இதெல்லாம் தலைவர் இதுக்கு மட்டும்தான் இப்படி நடந்திருக்கு. ம்
சூப்பர்ல சார். ஆனா அந்த மாரி ரசிகரா இருந்துட்டு.
வந்து தலைவரை நேரில் போய் பார்க்குறப்ப அது அண்ணாத்தில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப ஐயோ அவ்வளோ சந்தோஷம். அந்த முக்கியமான அந்த என் ஃப்ரெண்டுக்கு அந்த பார்த்தீங்களா ரெண்டு வந்து சட்டையை தேடினேன் நானும் அந்த சிவான்ட்டு ஒருத்தன், அவன் தான் ஃபோன் பண்ணேன், டேய் லைஃப்பு பாடுறா, நினச்சி பார்த்துருக்க மாட்டா நம்ம, இங்கே பாரு எங்கேயோ இருந்து எப்படியோ வந்து வந்து இன்றைக்கி அவர் கூட நின்று நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அவர் பக்கத்தில். டேய் மாப்பிள்ள உண்மைக்கு கனவு மாதிரி இருக்குடா மாப்பிள்ள அப்படின்ட்டு, டேய் வேறு லெவல்டா வேறு லெவல்டா மா மாப்பிள்ள உண்மைக்கடா கொடுத்து வச்சவன்டா நீ, யோசிச்சு பாரா வாழ்க்கை எங்கே போச்சுன்னு பாரா, யாவும் இருக்கா நம்ம த தளபதிக்கு. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், குரு சிஷ்யனுக்கு பண்ண சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்கிறேன். தளபதியிலலாம் அரவிந்த் சாமி சாரை வந்து அப்படி திட்டியிருக்கேன். சாரி சார், அதுக்கப்புறம் உங்கள் கூட நடிச்சிருக்கேன் நான்.
<laughs>
யாரும் யாரும் எதிர்த்து பேசிடக்கூடாது தலைவரை. அதெல்லாம் அதெல்லாம்.